பாக்கு பழுப்பு வெத்தல டப்பி சுண்ணாம் டப்பி சுண்ணாம் பார்த்து போடுங்க வாயி பொத்திரும்.
சுண்ணாம்பு சுண்ணாம்பு சுண்ணாம்பு
நீங்க பார்த்து போடுங்க வாயி பொத்திரும்.
டப்பி சுண்ணாம்பு
செட்டியார
சட்டி சுண்ணாம்பு
பார்த்து போடுங்க வாயி பொத்திரும்.
டப்பி சுண்ணாம்பு டப்பி சுண்ணாம்பு.
செட்டியார கொட்டப்பாக்கு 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 கொழுந்து வெத்தல டப்பி சுண்ணாம்.
அம்மா சொல்லு போடணும் போடு சுண்ணாம்பு சுண்ணாம்பு
செட்டியார இங்க பார்த்து போடுங்க வாயி பொத்திரும்.
டப்பி சுண்ணாம்பு
கோயிலைய வாத்து போடுங்க வாயி பொத்திரும்.
டப்பி சுண்ணாம்பு
செட்டியார
டப்பி சுண்ணாம்பு. பார்த்து போடுங்க வாய் பத்துரும் டப்பி.
எங்க ஆனந்தன் செட்டியார் இந்த தாயான நீலியும் தான் வெத்தலைகள் போடுவார்,
ஆரோ ஆரோ
தாம்பூலங்கள் தரிப்பார்.
ஆரோ
இருட்டி ஒரு சாமம் போல வெத்தலை பாக்கு போட்ட உடனே அம்மா நீனும் என்ன அத்தாமுங்க மச்சாமுங்க மாமா முறை கொண்டாடுத, ஏதோ பழைய உறவுன்னு சொல்லுத.
எம்மா நான் சொல்லுதிய, நான் சொல்லுத,
சரி வந்த விதத்தில சுண்ணாம்பு கேட்டுட்ட, நான் இல்லைன்னு சொல்லாம இருந்த சுண்ணாம்பையும் தந்த நீனு எனக்கு வெத்தலை கொடுத்தா நம்ம உறவு இதோட முடிஞ்சு போச்சு.
நான் கேட்டுட்டேன் என்கிட்ட. நம்ம சுண்ணாம்பியும் முடிஞ்சு வச்சுமா.
நான் கிளம்பதை என்ன வழிய விடுதாகி
நான் தெக்காக போறேம்மா விடு.
நீங்க இருந்த மாமா மச்சாமர் வந்து பல உறவு முறையை செப்பிக்கிட்டுங்க வராத,
வராத எனக்கு பின்னால. தொடராத நீ, செப்பிக்கிட்டு வராத.
உறவை செப்பிக்கிட்டு வராத
ஆமா அதானே.
அப்படின்னு அப்படின்னு சொன்னவனே, சரி ஐயா நீங்க யாரோ நான் யாரோன்னு சொல்லிட்டீரு.
ஆமா சொல்லிட்டேர்ல.
நானும் அத்துவான கானகத்துல கண்ட கன்னி பெண்ணா நிக்க.
நிக்கனே.
என் கைய பத்தியலா ஒரு காப்பு போட்டிருக்கானா, தலைக்கு ஒரு டேப் இருக்கா, நெத்திக்கு ஒரு பொட்டு இருக்கா ஐயா?
இல்லல்ல. இல்லல்ல. இல்லல்ல.
உம்மட்ட இருக்கல பெட்டியை துறையும் எனக்கு தேவையான கருவளையில நான் போட்டுக்கிட்டு தானே பொட்டு தாருமே, இந்த கண்ணாடியை தாருமே.
துறையும் நான் பார்க்கட்டும். உம்ம கையால போட்டுக்கிட்டு தாருமே தாருமே முகத்தை பார்க்க.
அன்னைக்கு அவ செட்டியார்ட்ட கேட்க போயிட்டா இன்னைக்கு அவளுக்கு நம்ம எடுத்து வச்சு கும்பிடுதோம்.
ஆமா கும்பிடுதோம்ல.
கருவளையல், கரும்பாசி, பொட்டு,
அதானே. ஆமா பொட்டு ரிப்பனு.
நிலக்கண்ணாடி. ஆமா நம்ம வில்லுக்கு போற இடத்துல போற கண்ணாடி எடுத்துட்டு வந்து பார்க்கோம்.
முகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதானே. ஆமா ஆமா.
அதனால இந்த செட்டியார்கிட்ட கேட்கா இந்த நீலி அப்பன்னு சொல்லுதாரு, செட்டியாரு எம்மா இந்த கருமணி பாசி உனக்கு கண்ணாடி டேப்பு பொட்டு எல்லாம் எனாமவே தாரேன், இதை வாங்கிட்டு என்ன விட்டுருவியோ?
காக்கா ஐயா என்ன நான் தந்துருந்தேன். என்ன விட்டு பித்தூர போயிருவியா என்ன?
அவ சொல்லுத பேச்சுக்கு, நீர் வேணுங்கிறத கூட உம்மனை இனிமேல் பின்தொடர மாட்டேன்.
ஆமா, உம்மா கையால போட்டு விடு, நான் திருடுறேன்.
ஆமா, உங்க கையால போட்டு எம்மா ஏண்ட வளையல் வாங்கி போட்டவங்களுக்கு கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆனவங்களுக்கு கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை பிறக்கும்.
ஆ போட்டு விடுமியா? அதான் ஆமா, கல்யாணம் நடக்கும்.
யா
ஆ குழந்தை பிறக்கும். அதானே.
கல்யாணம் ஆனவங்களுக்கு டைவர்ஸ் ஆயிரும்னு சொல்லக்கூடாது, குழந்தை பிறக்கும்.
ஆ குழந்தை பிறக்கும்னு சொல்லணும்.
இந்த வளையல் ராசி.
அதானே. ஆமா
ஆமா அப்படின்னு பெட்டியை திறந்தார்.
ஆமா அம்மா, ஆ எடுத்துக்கோ, உன் கையாலே எடுத்துக்கோ.
ஏ தாயி, என்னென்ன வேணுமோ எடுத்துக்கோ. அவ எடுத்தது முத என்ன எடுக்க தெரியுமா?
என்ன?
இந்த கருமணி வளையலை தான் எடுக்கா.
ஆ எடுக்க ஐயா, அதான் முத பார்வை.
டேப்ப எடுத்தா பொட்டு வச்சா கண்ணாடிட்டு முகம் பார்க்கும்.
ஆ பார்த்தா
இவன் முகத்தை பார்க்கவும் மணியார வேதியர் கண்ணாடிய பார்க்காரு.
ஆமா. ஆ பார்த்தாரியா?
இவன் முகம் கண்ணாடியில மாத்து முகம் பட்டு தெரியுது.
ஆ தெரியுத.
ஆகா, இவ பெண் இல்ல பேயாக இருக்கா.
ஆ இருக்காளே.
நம்ம இந்த இடத்துல இருந்தவன நம்மளை கொலை செய்வா, இனி இந்த இடத்திலே இருக்கக்கூடாது என்று ஏ மணியார வியாதியார் ஆனந்த செட்டியார் மாயமோ அநியாயமோ மாய ஒன்று தெரியலைய அலறி அடித்து கொண்டு அலறி அடித்து கொண்டு ஆனந்தன் செட்டியாரு ஓடிவார்.
ஆ செஞ்சிருவாளே என்று ஏரோ அரோ மோ ஏ ஒண்டே டே வரோ
ஆனந்தன் செட்டியாரும்
ஓடி வரோ
அந்த பலகை நல்லூர் ஊருக்குள்ள பாப்பானு ஓடிவாரா.
உள்ளே அரோ
ஊருக்கு பக்கத்தில ஊருக்கு வடக்க
வடக்க
அம்பலச்சாவடியில பலகைநல்லூர் 60 வீட்டு கரையாளர்கள்லாம் அம்மையப்பர் கோயிலுக்கு நாள் குறித்து தினம் குறித்து வரியேடு போடுதாங்க.
ஆமா கூட்டம் போட்டு வரியேடு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
60 விட்டு கரையாளர்கள்லாம் அம்மையப்பர் கோயில் திருவிழாவுக்கு வரியேடு போட 8ஓட 8 நாளா கூட்டம் நடக்கு.
போடும்போது நடந்துகிட்டு இருக்கு.
மேளத்துக்கு அட்வான்ஸு, பாட்டு கச்சேரிக்கு அட்வான்ஸு, ஆமா கடையநல்லூர் தொப்ப வில்லுப்பாட்டுக்கு அட்வான்ஸு.
ஆமா மேளத்துக்கு அட்வான்ஸ். ஆமா அதானே.
அப்படி திருவிழாவுக்கு 8 நாளைக்கு முன்னாலே தொழிலாளிமாருக்கு அட்வான்ஸ் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா பேசிக்கிட்டு இருக்காங்க.
இந்த கூட்டத்துக்குள்ள போய் ஆனந்தன் செட்டியாரு, ஐயா ஊரு சபையோர்களை என்ன காப்பாத்துங்க, யாரோ வருதி கல்லாம் பரம்பு செங்காட்டுல இருந்து ஒரு பெண்ணு என்ன துரத்திக்கிட்டு வாரா, ஐயா என்ன காப்பாத்துங்க அப்படின்னு ஆனந்தன் செட்டியாரு 60 வீட்டு கரையாளர்கிட்ட தஞ்சம் அடைஞ்சு இருக்க நான் இருக்காளே அம்மா தாய், அவ எடுக்க ஒரு சொருவம், அவ பேயாக இருந்தவள் பெண் போல சொருவம் கொண்டா.
ஆமா செட்டியார் போய் காப்பாத்துங்க ஐயா, எங்களை துரத்திட்டு வாரா என்ன? ஆமா இருந்து வாரா ஐயா, காப்பாத்துங்க ஐயா. ஆமா இருக்க இந்த நீலி என்ன எடுக்கா ஏலோ ஒண்டி
பெண் போல சொருவம் கொண்டு அந்த ஒரு காலத்திலே கொடிக்கல்லில உயிர் பிரியும் போது சொன்னாலே கடவுளை நீ எறிய கள்ளிக்கொப்பை சாட்சி என்று அந்த கடவுளோட அருளால கடிக்கல்லியை இடுக்குவாள், பொடிக்கல்லியை இடுக்குவாளாம், குழந்தை முகம் பாப்பாளாம்.
ஒண்டி நான் சொன்னால் அல்லவோ அலை என்ன ஹலோ ஹலோ
கொடிக்கல்லிய இடுக்குனா குழந்தையாக்கிட்டா கள்ளி கொப்பை எடுக்குவாள், கை குழந்தைய மாத்துவாள்.
ஆக்கிட்டா. ஹலோ ஹலோ
தாயான இசக்கி அம்மா பாப்பா ஆன பின்தொடர்ந்து பாப்பான அந்த பலகைநல்லூர் ஓடிவார்.
அம்மா சரி பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து ஒரு வராள்
ஏ பலகைநல்லூர் ஏ ஓடி வந்த நீலிதான் ஊரு சமுதாயத்தை கையெடுத்து வணங்குதார்.
எவனே வராளே.
ஏ ஐயா ஊரு நாட்டாம ஊரு சமுதாயமே என்ன நிக்காரு, இதுதான் என் புருஷன், அவருக்கு பிறந்த புள்ளதான் என் இடுப்புல இருக்கு.
என் சமுதாயமே நான் புருஷன் புருஷன் பார்த்துக்கோங்க. இருக்கு பாருங்க பாருங்க.
என் புருஷன் என்ன வாழ வேண்டாம்னு வாழ வெட்டி ஆக்கிட்டு வந்துட்டாரு.
வந்துட்டாரு.
ஓ செட்டியாரா, என்னையா வந்தவா ஒன்ன புருஷமுங்க கையில புள்ளையும் கையுமா வந்திருக்காள.
ஓ புருஷன் சொல்லுதா, அது உனக்கு பிறந்த பிள்ளைன்னு சொல்லுதா.
ஐயா ஐயா எனக்கு கல்யாணமே ஆவலா.
எனக்கு கல்யாணம் முடிக்கல ஐயோ.
ஆமா, என் ஊரு வடக்க காவேரி பட்டணம்.
பட்டணம் ஐயோ.
ஓ, அவ ஒரு பெண்ணா பிறந்த பொய் சொல்லுவாளா?
அவ ஒரு பொம்பளை போய் சொல்லுவாள் ஐயா.
அது பிள்ளையும் கையுமா வந்திருக்காள, இவ எப்படிடா பொய் சொல்லுவா?
சொல்லுவா
ஐயா என்ன நம்புங்க, எனக்கு 21 வயசு, எனக்கு கல்யாணமே ஆகல.
கல்யாணம் ஆவல.
இந்த வியாபாரத்தை முடிச்சுட்டு தான் என் அத்தம்மா ஒரு இருக்கான்னு எங்க அப்பா அம்மா சொன்னாங்க.
சொன்னார்கள்.
தொழிலை முடிச்சுட்டு போய் கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்கேன்.
நான் நினைக்கம் ஐயா.
ஐயா ஐயா சமுதாயமே இதுதான் அவர் புள்ள, நான் தான் அவர் பொண்டாட்டிங்க இவா
இவா சொல்லுதா. ஆமா ஆமா
அப்படி சொன்ன உடனே ஊரு நாட்டாம கொஞ்சம் விவரம் உள்ள ஆளு, பெரிய ஆளு.
இருப்பார்ல.
அவர் சொல்லுதாரு, ஏ செட்டியார, உன் பிள்ளை இல்லை உன் பொண்டாட்டி இல்லைங்க, பச்சை குழந்தை பொய் சொல்லாது, சின்ன பிள்ளை கடவுளுக்கு ஒப்பானது.
என்ன ஓ அப்பா இல்லைன்னு சொல்லுத, அதை எப்படி சொல்லும்? ஆமா
ஏ தம்மா, உன் பிள்ளைய கீழே இறக்கி விடு.
கீழே இறக்கி விடு முதல்ல.
இத்தனை பேர் கூட்டத்தில் இந்த பிள்ளை யாருக்கிட்ட போய் இருக்கோ, யாரு மடியில இருக்கோ அதுதான் அப்பன்
உங்க அம்மா உங்க உனக்கு அப்பன்.
அப்படின்னு ஊர் சமுதாயம் சொல்ல, இந்த கொடிக்கலியெல்லாம் பிள்ளையாக்கி வந்திருக்கா, அந்த கள்ளிக்கொப்பை பிள்ளையாக்கி வந்த பிள்ளையை இறக்கி விட்டா.
ஆமா வந்திருக்கா. இறக்கி விட்டா.
ஏ பே உள்ள அங்கிட்டும் இங்கிட்டும் பார்க்கல, ஆனந்தம் செட்டியார் மடியிலவே உட்காந்துக்கிடுது.
சம்பளம் போட்டு போச்சுன்னு போய் இருந்துக்கிறத.
ஆமா, அப்பன்னு சொல்லுதாங்க கூட்டத்துக்காரங்க, அதே மூக்கு அதே மொழி அதே காது, புள்ள புள்ள கரெக்டா போய் இருந்துக்கிட்டு பாத்தியா
அதானே என்ன அதே காலு அதே கை. அதானே.
அப்படின்னா. ஏ ஆனந்தம் செட்டியாரா, பச்சை புள்ள மடியில வந்து இருந்தது, நீ பொய் சொல்லாத, பொண்டாட்டியும் பிள்ளையும் வச்சு ஒழுங்கா வாழ்க்கை நடத்த பாருடா.
ஆமா செட்டியார சொல்ல முடியாது உங்களுக்கு. நடத்தப்பார் போரும்.
ஐயா இது என் பொண்டாட்டி இல்ல, நல்லா இருப்பியா, இவளை விட்டு என்னை தீர்த்து கட்டுங்க அப்படின்னு சொல்லுதா.
கிடையாது ஐயா. ஆமா உங்க காலில் விழுந்து கட்டுங்க ஐயா. என்ன என்ன
ஐயா அங்க வாங்க, இந்த ஆனந்த செட்டியாருடைய அம்மா அப்பாவுக்கு ஒரு ஓலையை அனுப்புங்க.
அனுப்பிவிடுங்க முதல்ல.
அவங்க அம்மா அப்பா வந்து நான் தான் மருமகன்னு சொன்னா நான் அவருடைய போறேன், அதனால உன் அம்மா அப்பாவுக்கு ஓலையை அனுப்பி வைங்கண்ணா.
வந்து போயிருந்தேன். வைங்களேன்.
இவ சொன்ன பிரகாரம் காவிரி பட்டணத்துக்கு ஓலையை எழுப்பி விட்டாச்சு.
விட்டாச்சு.
அப்பன்னு சொல்லுதாங்க ஊர் நாட்டாம, ஐயா ஏ ஆனந்தம் செட்டியார, உங்க அம்மா அப்பாவையும் காலையில வர சொல்லியாச்சு.
என்ன என்ன ஓ செட்டியார சொல்லியிருக்கு.
நாங்களும் 8ஓட 8 நாளா ஊர் கூட்டம் போட்டு நாங்களும் பட்டினி பசியுமா இருக்கோம்.
ஒன்னும் தீர மாட்டேக்கு.
இன்னைக்கு ஊரு பள்ளிக்கூடத்துல ஒரு இரவு தங்குங்க.
தங்கி இருங்க முதல்ல.
ஊர் பள்ளிக்கூடத்துல ஒரு இரவு தங்குங்க.
தங்கி இருங்க. தங்கி இருங்க.
நாளைக்கு உங்க அம்மா அப்பா வந்தாலும் விவகாரத்தை பேசிக்கிடுவோம்.
பேசிக்கிடுவோமே.
அப்படியா?
ஆமா.
ஐயா நான் இவ கூட போய் தங்கவான ஆனந்தம் செட்டியார் பறக்க பறக்க முழிக்காரு.
பதறி நிக்காரு.
ஐயா இவ கூட நான் போறது பெருசு இல்ல, என் உயிருக்கு இந்த பெண்ணால எனக்கு ஏதோ ஆபத்து வந்ததுன்னா நீங்க என்ன செய்ய போறீங்க?
அதானே. செய்ய போறியா எனக்கு?
கொலை பண்ணிடுவாள என்ன?
பண்ணுவாள.
என்ன கொலை செஞ்சுட்டா என் உயிருக்கு யாரு பறிப்பு?
மதிப்பு இருக்கு ஆமா.
அப்படின்னா ஆனந்தம் செட்டியார்ட்ட ஊருக்காரங்க சொன்னாங்க, அப்பா ஆனந்தம் செட்டியார, உன் உயிருக்கு இந்த பெண்ணால் எந்த ஆபத்து வந்தாலும் நாங்க 60 வீட்டு கரையாளரும் உயிருக்கு உயிர் தாரோம்.
ஓ செட்டியார, வந்தாலும் தாரம் தாரம், எங்க உயிரை தாரம், தாரம்பா,
எங்க உயிரை தாரம்பா, நீ பொண்டாட்டி புள்ளையோட போய் அந்த பள்ளிக்கூடத்துல இரு.
போய் துணிஞ்சு போய் இருப்போ.
அப்ப நான் சொல்லுதாரு ஆனந்தம் செட்டியார், அப்ப எனக்கு எழுத்து ஓலை வேணும்ல, எனக்கு எழுத்து குத்து எழுதி தாங்கன்னு ஒண்ணு.
ஆமா, எழுத்து குத்து வேணுமில்ல. ஆமா
60 வீட்டு கரையாளரும் ஆனந்தம் செட்டியாருக்கு உயிருக்கு ஆபத்து என்றால் நாங்க 60 பேரும் உடன்கட்டு ஏறி அக்கினியில இறப்போம்னு எழுதி கொடுத்துட்டாங்க.
ஆமா, எழுதி கொடுத்தார்.
அவர் ஓலையும் எழுதி கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
ஓலை எழுதி கொடுத்தவனே இந்த நீலி இருக்கல்ல, அவ சொல்லுதா, ஐயா என்னால அவருக்கு உயிருக்கு ஆபத்துன்னு நீங்க ஊருக்காரங்க எழுதி கொடுத்துட்டீங்கள, அந்த மனுஷனால எனக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுல்ல.
அவளும் காக்கா என்ன கொடுத்துருக்கீங்க, எனக்கு வேணும்ல. வந்துடக்கூடாது ஐயா.
அதனால அவர் கையில ஒரு உரக்கத்தி இருக்கு, அவர் உயிர் காப்பதுக்காண்டி வச்சிருந்தாரு வேம்படி அச்சரம்.
வச்சிருக்காரு. அச்சரம்.
அந்த அச்சரத்தை கத்தின்னு போய் சொல்லுதா.
சொல்லுதா.
அதை வேங்கினா தானே இவரை கொல்ல முடியும் அப்படின்னு அந்த வேம்படி அச்சரத்தை கத்தி வச்சிருக்காரு.
அம்மா கத்தி வச்சிருக்கா நீ.
என்ன கொலை பண்ணிடுவாரோ அதை நீங்க போத ஊருக்காரங்க கைப்படுத்துங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த நிலவமடி அச்சரத்தை ஊருக்காரங்க புடுங்கினாங்க.
வாங்கி தாங்க என்கிட்ட. ஆமா. பிடுங்கினார்கள்.
இந்த மணியார வேதியார ஆனந்தம் செட்டியாரும் லட்சுமியான நீலியும் இரவு ஒரு நேரத்திலே பள்ளிக்கூடம் வாரார்கள்.
நீலியும் வாரார்கள்.
பொங்கதுக்கு அரிசி, காய்கறி, அடுப்பு விரவெல்லாம் கொடுத்தாங்க.
ஆமா, அதானே எல்லாம் கொடுக்காங்க.
இவ தொட்டில கெட்டுனா, முந்தி சேலையில பள்ளிக்கூடத்துக்குள்ள தொட்டில கெட்டுனா, அந்த கொடிக்களி பிள்ளைய போட்டு ஓராட்டுதா, ஓராட்டி தாளாட்டி அழகு திருப்பிள்ளைய உறங்க வைக்கவும் காவலுக்கு நின்னவங்களாம் வீட்டுக்கு போயிட்டாங்க.
கொடுத்தார்கள். கட்டுனா. கட்டுனா. போட்டு ஓராட்டி தாளாட்டி ஓராட்டுதான். அவ வீட்டு போயிட்டாங்க.
ஏ அவ பொள்ளைய ஓராட்டம் வச்சுட்டாங்க, புருஷன் முன்னாடி சேர்ந்துக்கிட்டாங்கப்பா, நம்ம போவோம் அப்படின்ட்டு அவன் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
இன்னும் சண்டை சண்டை வராது.
இவன் என்ன தெரியுமா, புருஷனுக்கு சாப்பாடு கொடுக்கணும் பத்தியலா, காலை நீட்டுனா காலு பத்தி எரியுது.
வந்தாங்கள். ஆமா, கொடுக்கணுமில்ல. ஏப்பம் மடம் மடம்ல எரியுது.
காலை அடுப்புக்குள்ள நீட்டி சோறு உங்குதான் குழம்பு வைக்கா.
வைக்கா.
மணியார வேதியருக்கு வானாலு போகுது, அங்கம் பதறியா ஆத்தே பேயிலா வந்திருக்கு, இவன் நம்மள குலமோசம் செய்வாள அப்படின்னு சொல்லி சாமாதி சாமத்தில ஏ சதி சாம வேலையிலா ஏ தாயான நீலிதான அவ உள்ளாக்க பிடுங்குதால
வானால போகுது. வந்திருக்க. ஜெய்வாளைவா. ஆமா, வேலையிலே நீலிதானே. பிடுங்குதாளே.
தாயி உறக்கத்தியாக மாத்துதால
ஏ மாத்துதாளே.
ஏ பழி செய்த பாப்பானத்தா ஏ நீலி அம்மா பாப்பான பழி மோசம்
பாப்பானத்தான் முள்ளிரவா செய்ய போற. ஏ
ஏ நீலியான எசக்கி அம்மா, ஏ உறக்கத்திய கையில் எடுத்து ஏ செங்காட்டு நீலிதான
எசக்கி அம்மா என் கையில் எடுத்தே நீலிதானே
ஏ ஆனந்த செட்டியார
செட்டியாரே
நெஞ்சில் வங்கி கொண்டு குத்துதாள
ஏ குத்துதாளே
ஏ கொடலை அங்க உருவுதாள
உருவுதாளே
இந்த எசக்கி அம்மா ஏ மாலையாக
எசக்கி அம்மா போடுதாளே
ஏ உருவுதாள
ஆளே.
அந்த பாப்பானை பலி எடுத்தா. என் பழகநல்லூர் நீலி மறுநாள் காலையில் என் தாயான எசக்கி அம்மா அந்த பாப்பானுடைய ஆத்தா போல
ஆமா எசக்கி அம்மா ஆமோ
அந்த ஆனந்தன் செட்டியாருடைய அம்மா அருணவள்ளி போல கிளை போல வந்து பார்க்க, அப்ப பார்க்க ஆனந்தன் செட்டியார் இறந்து போனார்.
பார்க்க இறந்து கிடக்காரு.
ஏ 60 வீட்டு கரையாளர் என் புள்ளைய குலமோசம் செஞ்சிட்டியல அப்படின்னு தாய் எசக்கி அம்மா கேட்ட போது 60 வீட்டு கரையாளர்கள் சொன்னாங்க, உன் மவனுக்கு ஆபத்து வந்தா நாங்க உயிருக்கு உயிர் தாரம்னு எழுதி கொடுத்திருக்கோம், அதனால எங்க உயிரை மாய்க்க போறோம் என்று பழகநல்லூர் ஊரதியிலா 60 வீட்டு கரையாளர்கள் அக்கினிய வளப்பாரா, அக்கினிய இறங்குவாரா.
செஞ்சிருக்கே. ஆமோ என்ன சொல்லுதார்கள்? கொடுத்திருக்கோம் என்று. ஏ ஓ ஏ ஓ
60 வீட்டு கரையாளர்கள் அக்கினியில இறங்கும் போது அங்கமெல்லாம் எரிஞ்சிடுதா, ஆவி அது பெரியலைய,
ஏ யோ ஏ ஓ
அங்கமெல்லாம் எரிஞ்ச அக்கினியில உயிர் பிரியும் போது இன்னைக்கு இந்த 60 வீட்டு கரையாளர்கள் உயிர் பலி கொடுத்த இடம் பழையநல்லூர்ல இன்னும் இருக்கு.
போதிய இருக்கிறது இருக்கிறது.
போய் பார்க்கணும் 60 வீட்டு கரையாளர் உயிர் பலி கொடுத்த இடத்த.
ஆமையா ஆமையா
அப்பேர் விட்டு 60 வீட்டு கரையாளர் இறந்துட்டாங்க.
ஆமோ
60 வீட்டு கரையாளருடைய பொண்டாட்டி மாதிரிலாம் புருஷன் செத்த துக்கத்துல இருக்காங்க.
இருக்கார்கள்.
எங்க அம்மா லீலி பார்த்தா அந்த கரையாளருடைய பொண்டாட்டியும் கொல்லணும்னு தயிர் மோர் விற்கக்கூடிய ஆயரிடை பெண்ணை போல கொடிக்கல்லிய உருவுவாளா, மோராக மாத்துதாள, தயிராக மாத்துதாள.
என்ன செய்தா என்று போலையும் ஏ ஓ ஏ
கொடிக்கல்லி பால தயிர் மோராக மாத்தி 60 வீட்டு கரையாளர்களுடைய பொண்டாட்டிகிட்டெல்லாம் மோர குடிங்கன்னு சொல்ல, இந்த 60 வீட்டு கரையாளருடைய மனைவிகள்லாம் மோர் என்று நினைத்து கள்ளிக்கொப்பு பாலை குடிக்காங்க.
மாத்திய நான் சொல்ல குடிக்கார்கள்.
60 வீட்டு கரையாளர்களும் அவருடைய மனைவிகளும் மாண்டு மடிந்துட்டார.
ஏ ஓ ஏ
60 விட்டு கரையாளர் இறந்தாங்க, அவருடைய மனைவி மாதிரி இறந்துட்டாங்க.
ஆமோ
அதுல ஒரே ஒரு ஆளு மட்டும் சாவாம இருக்காரு.
இருக்காரு.
அவர் தான் காரி கோனார், சேரி கோனார், கட்டழகு முத்துக்கோனார்.
முத்துக்கோனாரு.
அந்த காரையாளர் கூட்டத்தில் அழகு முத்துக்கோனாரானவர் அன்னைக்கு அவருக்கு மிளகா செடிக்கு ராப்பாசனத்துக்கு போயிருக்காரு.
ஆமோ ஆமா போயிருக்காரு.
அப்படி ராப்பாசனம் போய்கிட்டு இருக்கும் போது அவர் தண்ணி இறைச்சி கமலை கட்டி இறைக்காரு.
போகும்போது இறச்சிக்கிட்டு இருக்காரு.
அப்ப தாயான நீலி பார்த்தையும் ஒருத மட்டும் இருக்கார, இந்த கோனாரை நம்ம கொல்லணும்னு அப்பனுக்கு சாதம் கொண்டு போது மாதிரி ஆயிரடை பெண்ணை போல சட்டியில சோறு கொண்டு பொட்டியில கறி எடுத்து தாயான நீலியும் தான் காட்டுக்குள்ள வாராரு.
இருக்காரு இவரு என்று பெண்ணை போலையும் ஏ ஓ ஏ ஓ
காட்டுக்குள்ள வந்த உடனே ஏ அப்பா அப்பா அழகு முத்து கோனாருன்னு கூப்பிட, என்னடா நம்ம மக இந்த சாமத்துல வாராரு அழகு முத்து கோனார் மவா கிட்ட வந்து, ஏ அப்பா கதைய கேட்டியா?
ஆமா நான் கூப்பிட நான் வந்து என்னம்மா?
அன்று ஒரு காலத்தில் வந்த நீல நீலிக்கு அடைக்கலம் கொடுத்தார்கள்.
ஆமோ நான் கொடுத்தார்கள்.
அதனால ஆனந்தம் செட்டியார் இறந்ததுனால 60 விட்டு கரையாளரும் உயிர் பலிதாரம்னு அக்கினில இறந்துட்டாங்க.
ஆமோ நான் இறந்ததுனால நான் இறந்துட்டு வானாங்களே.
அந்த பெண்களும் இறந்து போனாங்க.
ஆமா
ஆயரடை பெண்களும் நீர் மட்டும்தான் உயிரோட இருக்கிறீ, நம்ம ஆயர் குல வழக்கப்படி நீதிக்கு நீதி காக்கணும் அப்படின்னு சொன்ன போது அந்த கட்டழகு முத்துக்கோனார் சொல்றாரு, எம்மா கடைசியாக நான் சாப்பிட்டுக்கிட்டுன்னு சொல்ல கொண்டு வந்த சாப்பாட தகப்பனுக்கு பரிமாறிட்டு சாப்பிட்டு முடிச்சு தண்ணியில கைய கழுவும் போது இந்த நீலியினுடைய முகம் தண்ணியில தெரியுது.
ஆமோ நான் இருக்கிற நான் காக்கணும் அல்லவா? ஆமோ என்ன சொல்றாரு? நான் சொல்ல. ஆமா நான் போதி நான் தெரியுது தெரியுது ஐயா.
ஏன் நம்மளை கொல்ல பேயிலா வந்திருக்கின்று கட்டழக முத்துக்கோனார் அலறி அடித்துக்கிட்டு அம்மையப்பர் கோவிலுக்கு ஓடாடி வாரார.
நான் வந்து நிக்க. ஏ ஓ ஏ ஓ
ஐயா அம்மையப்பா, ஏ அம்மையப்பா என்ன காப்பாத்துங்க, ஏதோ ஒரு பேய் என்ன தொடர்ந்து வருதா அப்படின்னு சாத்தி பூதேஸ்வரர் சிவன் கோயில போய் காரிக்கோனார் கட்டழகு முத்துக்கோனார் விழுந்தார்.
ஏ வருத வருத. விழுந்தாரு.
அம்மையும் அப்பனுமா சத்தியும் சிவனுமாக நீலியோட இடமதியில சத்தி சிவன் சொல்லுவாரா, ஏ தாயே அம்மா, ஏ நீலிய, நீ முற்பிறவி லட்சுமி தாசி மறுபிறவி நீலியாக பிறந்த இந்த 60 விட்டு கரையாளர்களும் தன்னுடைய பக்கம் எசக்கியதனால உன் பேரு எசக்கி அம்மா.
ஏ ஓ ஏ ஓ ஏ நீலியா நான் பிறந்திருக்கேன். எசக்கினாலே. ஆமோ
தன்னுடைய பக்கத்துக்கு எல்லாரையும் எசக்கி மயக்கி இழுப்பதனால உன் பெயர் எசக்கி அம்மா, அழகுடனே பேர் கொடுக்க ஆண்டவனும் சொல்லுதாரா.
இருப்பதனாலே. ஏ ஓ ஏ
என்ன வேணும், என்ன வேணும் உனக்கு?
ஆண்டவேனும் சொல்லுதார தாயான இசக்கியம்மா உன்னுடைய பேருதானே நீலி நீலி என்றொருதி நீ முப்பந்தார இசக்கியம்மா இந்த 60 வீட்டு கரையாளர பிழைக்க வைத்து கொடுக்க என்று பகவானும் சொன்ன போது பழகநல்லூர் மக்களைத்தான் மறுபடியும் தலைக்க வைத்து பழையனூர் நீலிதான பவுசுடனே கொடுத்த போது தாயான நீலியம்மா செங்காட்டு இசக்கியம்மா செட்டி வெளி மறித்தவளா பழகநல்லூர் நிலையத்தில அழகு நிலைய வாங்கி கொண்டு ஏ அம்பிகையா இசக்கியம்மா ஆரல்வ மொழியதில முப்பந்தலை இசக்கியாக புலநிலைய வாங்குதால தாயான இசக்கியம்மா ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில வெள்ளூர் அருகாமையில் கால்வா பகுதியில கால்வா எசக்கி என்று பிரம்மசக்தி பேச்சியம்மா ஏ கால்வா எசக்கியம்மா மாயாண்டி சுடலையும்மா கால்வாயில நிலைய வாங்கி நீதி உள்ள தலந்தான நேர்மையோடு போகணும் என்று மாயாண்டி சுடலையோடு பிரம்மசக்தி பேச்சியம்மா ஏ கால்வா எசக்கியம்மா எங்க எங்க கிளம்புதானா கால்வா நகர விட்டு அழகுடனே கிளம்புதாரா தாயான இசக்கியம்மா அழகுடனே கிளம்பி வாரா.
ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ
கருங்குளம் பாத விட்டு பிஎம் சத்திரமா பாளையங்கோட்டை நகர விட்டு திருநெல்வேலி மார்க்கமாக பழைய பேட்டை தனை கடந்து பிரம்மசக்தி பேச்சியோடு தாயான இசக்கியம்மா மாயாண்டி சுடலையோடு மகிமையோடு கிளம்பி வாரா.
ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ
சுத்தமெல்லி நகர விட்டு கொண்டா நகரம் பாதகுடி அழகுடனே வாராரு.
ஓ ஏ ஓ
பல ஊரு நகர விட்டு கல்லூர் பாதையாக பிரம்மசக்தி பேச்சியோடு கால்வாய் இசக்கியம்மா கட்டுடனே கிளம்பி வாரா.
ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ
எங்க எங்க வாராரானா சங்கந்தரடு தலை கடந்து அரியநாயகி புறமு விட்டு முக்குடலு பாத விட்டு பாப்பாக்குடி நகர விட்டு வாராளே இசக்கியம்மா பிரம்மசக்தி பேச்சியோடு கபாலிவார தலை கடந்து எடைகாலு விலைக்கு விட்டு துப்பாக்குடி பாதையாக ஆ பாப்பாங்கோளம் நகரத்தில
ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஏ நகரத்தில
பாப்பாங்கோளம் நகரத்தில
ஏ நகரத்தில
தடியம் பேர குடும்பத்தில
ஆ குடும்பத்தில ஏ குடும்பத்தில
ஏ குடும்பத்தில தாய் கோமரங்கள் பிடிப்பார்.
எடுப்பாரோ ஏ குடும்பத்தில எடுப்பாளோ. ஏ
இந்த பாப்பாங்கோளம் நகரத்தில
ஆ நகரத்தில
ஏ தடியம் பேர குடும்பத்தில
ஆ குடும்பத்தில
ஏ பிரம்ம சக்தியான பேச்சி அம்மா ஏ தாயான எசக்கி அம்மா அந்த தடியம் பேர வம்மு சத்து ஏ வம்மு சத்து தாயி தனி நிலையம் அது வாங்குவாளா.
ஆ பேச்சி அம்மா ஏ எசக்கி அம்மா ஏ வம்பு சத்திலையா ஏ வம்பு சத்திலையா ஆ வாங்குவாளோ. ஏ வம்பு சத்திலையா ஆ வாங்குவாளோ. ஏ
ஏ தாயான எசக்கி அம்மா ஏ பிரம்ம சக்தியான பேச்சி அம்மா ஏ தடியம் பேரனுட குடும்பத்தில
ஏ எசக்கி அம்மா ஏ பேச்சி அம்மா ஆ குடும்பத்தில
ஏ கிழக்க பார்த்த திருமுகமா ஏ திருமுகமா தாயி கொழு நிலையம் அது.
ஆ திருமகம்மா ஏ திருமகம்மா ஏ கொடுப்பாரோ. ஏ திருமகம்மா ஆளாயே.
ஏ மாயாண்டி சுடலையோடு ஏ மகிமையுள்ள பிரம்ம சக்தியோடு ஏ பொல்லாத பேச்சி அம்மா
ஏ சுடலையோடு ஏ சத்தியோடு ஆ பேச்சி அம்மா
எசக்கி அம்மா ஏ கோமுரங்கள் பிடிப்பாளா கொலை நிலையம் வாங்குவாளா தடியம் பேர மக்களிடம் தனி நிலையம் தான வாங்கி தைய நல்ல மாத்தையிலா மூணஞ்சவ கால்நாட்டி நாலாஞ்சவ கிழமையில வில்லோடு மரசோடு மேலதால ஓட்டோடு ஓட்டுக்கோட வாங்குவாளா தாயான இசக்கியம்மா பிரம்மசக்தி பேச்சியோடு மாயாண்டி சுடலையும் தான் தடியம் பேரும் குடும்பங்களை பட்டி பெருக வைத்து பாலாக பொங்க வைத்து மூங்கில் போல அன்னை சுத்தம் முசியாம காத்துவாரா.
ஆ எதற்கு அம்மா ஏ பிடிப்பாளா. ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ
ஏ தாயான இசக்கி அம்மா உனக்கு வேலையான நல்ல வேலை அம்மா.
ஆ எதுக்கு அம்மா வேலை அம்மா ஏ எதுக்கு அம்மா சமயம் அம்மா
ஏ இசக்கி அம்மா உனக்கு விளையாடும் ஏ வேலை அம்மா. ஏ பிரம்மசக்தியான பேச்சி அம்மா ஏ மாய பேச்சி அம்மா மணி பேச்சு ஏ மங்கவான பேச்சி அம்மா ஏ கட்ட பேச்சி அம்மா குட்ட பேச்சு ஏ குட்ட பேச்சு ஏ காட்டுவான
ஆ பேச்சி அம்மா ஏ மணி பேச்சி ஆ பேச்சி அம்மா ஏ குட்ட பேச்சி ஏ குட்ட பேச்சி ஏ பேச்சி அம்மா ஏ குட்ட பேச்சி ஏ
ஏ மாயக்காரியான பேச்சி அம்மா நீ மாதால பிள்ளதும்ப ஏ எசக்கி அம்மா ஏ மஞ்சனையோல்
பேச்சி அம்மா ஏ புள்ள தும்பா ஏ எதுக்கு அம்மா ஏ பிள்ளை தும்பா ஏ பிள்ளை தும்பா
அம்மா ஜாமாதி ஜாமம் போல ஏ தாயான இசக்கி அம்மா உனக்கு ஜதிசாம வேலை அம்மா உனக்கு வேட்ட கொள்ளு நேரம் ஆச்சா. ஏ மணி விளக்கில் பிறந்த பிள்ளை ஏ மாயாண்டி சுடலா ஐயோ சுவாமி சுடர் ஒளிவில் பிறந்தவரா ஏ செஞ்சுடல மாயாண்டு உனக்கு கட்டையில பிணம் இருக்கு சுடல கருவி பிணம் ஆவுதப்பா. ஏ மாயாண்டி சுடலா ஐயோ உனக்கு சந்தன கட்டையில.